विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வடிவழகிய நம்பி சுப்ரபாதம். ஸ்ருஷ்டிஸ்திதி பிரளய காரணஸ்வரூப ஹே ஸ்ரீனிவாச கருணாலய பத்மநாப ஸ்வாமின் சதுர்புஜ மனோகர பீதவாச சௌந்தர்யபூர்ண பகவன் தவ சுப்ரபாதம். ஜீவராசிகளை படைத்தல், காத்தல், அழித்தல் முதலிய செயல்களுக்கு காரணமானவனே, அனைத்து உயிர்களையும் அந்தர்யாமியாயிருந்து உருவகமாகக் கொண்டவனே, பிராட்டிக்கு எப்போதும் நிவாசஸ்தானமாக இருப்பவனே, கருணைக்கடலே, கமலம் போன்ற நாபியை உடையவனே, சேதன அச்சேதன பொருள்களுக்கு சுவாமியானவனே, நான்கு திருத்தோள்களை உடையவனே, ஜோதி வெள்ளம் சூழ்ந்த நீண்ட பொன்மேனியோடு உள்ளத்தை வசப்படுத்துமவனே, பீத்தாம்பரத்தை அணிந்தவனே, வடிவழகிய நம்பி உமக்கு நல்ல விடியலாகுக. ஸ்ரீ எத்திராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. பூர்ணாத்மஜோத்வவாபி தன்னியுக்தௌ யதீஷமாஸ்ரித்ய சமஸ்தமர்த்தம் அவாப்பதுஸ்தத்ர சுதம் கனிஷ்டம் பூர்ணோப்யாத்தத் பகுமானபாத்திர.
திருமலை நம்பியின் பிள்ளைகள் இருவரும் அவராலேயே நியமிக்கப் பெற்று யதிராஜரை ஆச்சரியித்து அவரிடமிருந்து எல்லா அர்த்தங்களையும் உபதேசம் பெற்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
पितासि लोकस्य चराचरस्य त्वमस्य पूज्यश्च गुरुर्गरीयान् न त्वत्समोऽस्ति अभ्यधिकः कुतोऽन्यः लोकत्रयेऽप्यप्रतिमप्रभाव। तस्मात् प्रणम्य प्रणिधाय कायम् प्रसादये त्वामहमीशमीड्यम्। पितेव पुत्रस्य सखेव सख्युः प्रियः प्रियायार्हसि देव सोढुम्। मनोवाक्कायैरनादिकालप्रवृत्तानन्ता कृत्यकरण कृत्याकरण भगवदपचार भागवतापचार असह्यापचाररूप नानाविधानन्तापचारान् आरब्धकार्यान् अनारब्धकार्यान् कृतान् क्रियमाणान् करिष्यमाणांश्च सर्वानशेषतः क्षमस्व। अनादिकालप्रवृत्तविपरीतज्ञानमात्मविषयम् कृत्स्नजगद्विषयम् च विपरीतवृत्तम् च अशेषविषयमद्यापि वर्तमानम् वर्तिष्यमाणम् च सर्वं क्षमस्व। मदीयानादिकर्म प्रवाह प्रवृत्ताम् भगवत्स्वरूपतिरोधानकरीम् विपरीतज्ञानजननीम् स्वविषयायाश्च भोग्यबुद्धेर्जननीम् देहेन्द्रियत्वेन भोग्यत्वेन सूक्ष्मरूपेण चावस्थिताम् दैवीम् गुणमयीम् मायाम् दासभूतम् शरणागतोऽस्मि तवास्मि दासः इति वक्तारम् मां तारय।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யபிரம்மணः த்விதீயவராते ஸ்ரீஸ்வேத்தவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे ग्रीष्म ऋतौ मिथुनमासे षष्ट्याम् अस्यां सुभतिथौ गुरुवासरयुक्तायां सदाभिषक्नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் சதய நட்சத்திரம். பேயாழ்வார், பின்பழகிய பெருமாள் ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பின்பழகிய பெருமாள் ஜீயர் வார்த்தா மாலையில் பதிவு செய்து வைத்த அரிய சம்பவம். பட்டினி பெருமாள் ராமானுஜதாசர் திருவரங்கம் திருப்பதியையே இருப்பாக பெற்றவர் இவர். இவருடைய இயற்பெயர் அறியப்படவில்லை. இவர் உணவை கொள்ளாமல் பட்டினியாகவே இருந்து யோக பயிற்சியால் உடல் மிகவும் துரும்பாக இளைத்து போயிருந்தார். அவரிடம் எம்பெருமானார் மிகவும் அன்பும் ஆதரவும் காட்டி அவரை காணும்போது பட்டினி பெருமாளே என்று அழைத்து குளிர நோக்குவார். அதுவே அவருக்கு பெயராயிற்று, அடையாளமாகவும் ஆகியது.
எம்பெருமானாரை கண்டதும் அவர் மிகவும் உணர்ச்சி பரவசமாகி அவருடைய திருநாமத்தையே உச்சரித்து கொண்டு பெரிய பெருமாள் திருமுடி பக்கமாக காவிரிக்கரையில் திருமுடிக்குறை என்ற இடத்தில் ஆடாது அசையாது நின்று கொண்டே தவமிருந்து வந்தார். ஒரு நாள் திருடர்கள் வழிப்பறி செய்து கிடைத்த பொருளோடு தற்செயலாக பட்டினி பெருமாள் நிற்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்து கொள்ளையிட்ட பொருள்களை பங்கிட்டுக் கொள்வதற்காக சந்தித்தனர். அவர்களில் ஒருவன் பட்டினி பெருமாளை பார்த்துவிட்டான். இங்கே ஒரு ஆள் இருக்கிறான் என்று சொல்ல, அவர்களில் மற்றொருவன், அது பல நாட்கள் அங்கேயே மரம் போல உட்கார்ந்திருக்கும், எதிரிலே தெரியும் மரம் நம்மை காட்டிக் கொடுக்குமானால் மரம் போல உணர்ச்சியற்ற இம்மனிதனும் நம்மை காட்டிக் கொடுப்பான், இந்த ஆளை கண்டு கவலைப்பட வேண்டாம் என்று மற்றவர்களுக்கும் சொல்ல, பட்டினி பெருமாளை காண தற்செயலாக அங்கே வந்த எம்பெருமானார் திருடர்களின் வார்த்தையை கேட்டார். பட்டினி பெருமாளுடைய நிஷ்டையை கொண்டாடி அவருடைய பெருமையை தம் சிஷ்யர்களிடம் தெரிவித்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். பிள்ளை உறங்காவில்லி தாசர். பிள்ளை உறங்காவில்லி தாசர் நாள்தோறும் எம்பெருமானார் திருமுன் நிகழ்ந்த காலக்ஷேப கோஷ்டியில் அமர்ந்து செவி செல்வத்தை பெருக்கிக் கொண்டார். ஆழ்வார் பாசுரங்களுக்கு எம்பெருமானார் அளித்த விரிவுரைகளை கேட்டு நெஞ்சத்து நிறுத்தி கொண்டார். அந்த கோஷ்டியில் கூரத்தாழ்வான், முதலியாண்டான், எம்பார், அருளாளப் பெருமாள், எம்பெருமானார், வடுக நம்பி போன்ற சான்றோர்கள் நிரம்பியிருந்தனர்.
ஒரு நாள் மாலை பொழுது எம்பெருமானார் விலட்சணமான அபயப்பிரதான சந்தர்ப்பத்தை மிக விரிவாக அருளி செய்து கொண்டிருந்தார். அப்போது பிள்ளை உறங்காவில்லிதாசர் கோஷ்டியிலிருந்து எழுந்து நின்றார். கைகூப்பி அஞ்சலித்து கண்ணீர் பெருக்குடன் நின்றார். அதனை உடையவர் கண்டு, பிள்ளாய், ஏன் இவ்வாறு இடையில் எழுந்து நிற்கிறாய் என்று வினவினார். மடியொடுக்கி வாய் புதைத்து நின்ற பிள்ளை உறங்காவில்லிதாசர் தெரிவித்தார், பரித்யக்தா மயா லங்கா மித்ராணி ச தனானி ச பவத்கதம் மே ராஜ்யம் ச ஜீவிதம் ச சுகானி ச என்றும், த்யக்த்வா புத்ராம்ச்ச தாராம்ச்ச ராகவம் சரணம் கதஹ என்றும், எம்பெருமானை பற்றுவதற்கு விரோதங்கள் அனைத்தையும் முற்றிலும் விட்டு பெருமாள் திருவடிகளே தஞ்சம் என்று வந்து நிலத்திலே கால் ஊன்றாதவனாய் நின்ற ஸ்ரீ விபீஷண ஆழ்வானையும் கூட கல்லும் தடியும் கத்தியும் கொண்டு வானர முதலிகள் எதிர்த்தனர். வீடு, வாசல், மனையாள் இவற்றோடு கூடின அடியேன் பெருமாளுக்கு எவ்வாறு ஆளாவேன்? இதற்கு எம்பெருமானார் அளித்த பதில் என்ன? நாளைய ஸ்ரீ வைஷ்ணவம் பகுதியில் காணலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.